தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, அண்ணாமலை தமிழிசைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். வணக்கம் சுசித்ரா. அண்ணாமலை அவர்களுக்கும் tamilisai soundararajan அவர்களுக்கும் என்ன இலாக்கா வழங்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கு, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் நடந்து முடி நடைபெற்று முடிந்த தேர்தலில் சீட் கிடைக்கவில்லை என்றாலும் வாக்கு வங்கியினுடைய சதவீதமானது கணிசமாக உயர்ந்துள்ளது. இது எதிர்காலத்தில் பாஜக வேரூன்றுவதற்கு இது நிச்சயமாக உதவும் என்ற ஒரு கருத்தை பிரதமர் மோடி இன்று உரையின் பொழுது தெரிவித்திருந்தார். அதன்படி இந்த ஒரு வளர்ச்சிக்கு காரணம் என்பது தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர்களுடைய பிரச்சாரம் மற்றும் அவருடைய செயல்பாடுகள் தான் காரணம் என்ற ஒரு கருத்தையும் பாஜகவுடைய தலைமையானது தற்போது தெரிவித்தது. அதன்படி தேர்தலில் தோற்றியிருந்தாலும் மாநில தலைவர் annamalai மற்றும் மூத்த தலைவரான tamilisai soundararajan ஆகியோருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்குவதற்கான ஒரு ஆலோசனையை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலானது நடைபெறவிருக்கும் நிலையில் தமிழகத்தில் கூடுதல் ஒரு போக்கஸ் என்பது வழங்கப்பட வேண்டும். அதனால் அதன் மூலமாக மேலும் பாஜகவானது காலூன்றுவதற்கு ஒரு வழியாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அது அடிப்படையில் தான் இவர்கள் இரண்டு பேருக்குமே மத்திய அமைச்சரவையில் பொறுப்பு வழங்குவது தொடர்பான ஒரு ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. மிக மிக முக்கியமாக ஏற்கனவே கடந்த முறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கருக்கு மீண்டும் அந்த அமைச்சர் பொறுப்பு என்பது இந்த முறையும் வழங்கப்பட உள்ளது. அதே போல் நிர்மலா சீதாராமனுக்கும் மீண்டும் அவருக்குரிய அந்த நிதியமைச்சகம் பெறுவதற்கான செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் புதியதாக கூடுதலாக தமிழகத்திலிருந்து இவர்கள் இரண்டு பேருக்கும் annamalai மற்றும் சவுந்தரராஜன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே சமயம் annamalai மாநில தலைவராக மாற்றப்பட்டால் வானதி ஸ்ரீனிவாசனை அந்த பொறுப்பிற்கு அனுப்புவது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் மத்திய பாஜக தலைமை அலுவலகமானது தற்பொழுது நடத்தி வருகிறது.
இணைப்பிலே இருங்க சுசித்ரா. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் வேல்முருகன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் வேல்முருகன். அண்ணாமலை அவர்களுக்கும் tamilisai soundararajan அவர்களுக்கும் என்ன இலாக்கா கொடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கு, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
குறிப்பாக தமிழகத்தினுடைய இரண்டு பிரதிநிதிகளுக்கு மத்திய அமைச்சராக அல்லது இணை அமைச்சராக பொறுப்புகள் வழங்குவதற்கான அந்த ஏற்பாடுகள் குறிப்பாக மத்திய அரசின் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே நாம் இந்த செய்தியை நேற்று வந்து கொடுத்திருந்தோம். பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வந்து மத்திய அமைச்சராவதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக தென்சென்னை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த தமிழ் tamilisai அவர்களுக்கு தற்போது மீண்டும் ஒரு வாய்ப்பாக தற்போது அமைச்சர் பதவி வழங்குவதற்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருவர் இருவருக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கக்கூடிய அதே நிலையில மீண்டும் எல்முருகன் அவர்களுடைய அந்த பொறுப்பு என்பது ஏற்கனவே இணை அமைச்சராக இருந்திருக்கிறார். அந்த பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக பலருடைய பெயர்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட அதிகபட்ச வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மூன்று பேருக்கும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பாஜக தலைவர் annamalai டெல்லி சென்றிருக்கிறார். டெல்லியில வந்து இன்று அந்த முக்கியமான சந்திப்புகள் நடப்பதற்கான அந்த ஏற்பாடுகள், குறிப்பாக ஜே பி நட்டா மற்றும் அமித்ஷா உள்ளிட்டோரை இன்று மாலை அல்லது நாளை காலை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு காலையிலே பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்று பல கூட்டணி கட்சி தலைவர்கள் அங்க வந்து டெல்லியில இருந்ததுனால இந்த சந்திப்பு என்பது தனிப்பட்ட முறையில நடக்கல அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா இன்றைய தினத்தில் குறிப்பாக பாஜக தலைவர் annamalai நேரடியாக அமித்ஷா அல்லது ஜே பி நட்டா அவர்களை சந்தித்து அமைச்சராவதில் தன்னுடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய கருத்து என்ன என்பது குறித்து நேரடியாக டெல்லி தலைமைக்கு தெரிவிப்பார்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒருவேளை அவர் இந்த அமைச்சர் பதவி வந்து அவர்கள் கொடுக்கக்கூடியதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருந்தால் இந்த பாஜகனுடைய சட்டத்தின்படி, அதாவது பாஜகனுடைய அந்த கட்சி சட்டத்தின்படி ஒருவர் ஒரு பொறுப்பில் தான் இருக்க முடியும். அந்த வகையில அமைச்சர் பொறுப்பு வந்து ஏற்கக்கூடிய பட்சத்துல அவர் மாநில தலைவர் பதவி வந்து தானாகவே அது வந்து ராஜினாமா செய்ய வேண்டும். எல்முருகன் இருக்கும் பொழுதும் அவர் வந்து பாஜகனுடைய தலைவராக இருந்தார். அவர் மத்திய இணையமைச்சராகும் பொழுது அவருக்கு அந்த பதவி வந்து மாற்றி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் அதே மாதிரி வந்து மத்திய அமைச்சர் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அவரும் மாநில தலைவர் பதவி வந்து அவர் வந்து விலக்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு மாநில தலைவராக குறிப்பாக இப்ப நம்ம சுசித்ரா அவங்க குறிப்பிட்டதை போல வானதி சீனிவாசன் அவர்கள் தொடர்ந்து பல முறை tamilisai அவர்கள் இருந்த பொழுதும் அதே போல எல்முருகன் இருந்த பொழுதும் அவர்கள் பெயர் வந்து இரண்டாம் இடத்துல தொடர்ச்சியா இருந்தது. இந்த நிலையில அவருக்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.